Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நாம் ராதாஷ்டமி ஸ்பெஷலாக ஸ்ரீமதி ராதாராணியின் 25 தெய்வீக குணங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். பிரேமே ரேபரமசாரா மகாபாவஜானி குசமகா பாவரூபா ராதா தாக்கூராணி ஆனந்த குண ஸ்ரீராதிகாரா பஞ்சீக பிரதான ஏகுணேர வாசிஹயா. கிருஷ்ண பகவான் பக்தியுடைய சாரம் மகாபாவம், அதாவது ஆன்மீக ஆனந்தம் என்று அழைக்கப்படுகிறது. அவைகளை ஸ்ரீமதி ராதாராணி பிரதிபலிக்கிறாள். ஸ்ரீமதி ராதாராணியை விட உயர்ந்த பக்தர் யாரும் கிடையாது. அளவற்ற வகையில் பக்தி குணங்கள் உடையவள். அவள் தன்னிடமுள்ள 25 பிரதானமான பக்தி குணங்களால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை தன் வசம் வைத்திருக்கிறாள் என்று சைத்தன்ய சரிதாமிர்தத்தில் குறிப்பிடப்படுகிறது. அந்த 25 குணங்களை தெரிந்து கொள்ளலாம். முதலில் மதுரா, மிகவும் இனிமை நிறைந்தவள். நவ்யா, புத்துணர்வோடு இளமையாக இருத்தல். சால அபங்க, கண்கள் ஓய்வற்று கிருஷ்ணரை நாடிக்கொண்டிருக்கும். உஜ்வல ஸ்மிதா, பிரகாசமான சிரிப்பை உதிர்ப்பவள். சாது சௌபாக்கியரேக ஆத்யா, உடலில் அழகும் மங்களமும் நிறைந்த ரேகைகள் கொண்டவள். கந்த அன்மடித்த மாதவ, தன் உடலில் உள்ள நறுமணத்தால் கிருஷ்ணரை கவருபவள். சங்கீத பிரசார அபிக்யா, சிறந்த பாடகி. ரம்யவாக், வசீகரமான பேச்சுத்திறன் கொண்டவள். நார்ம பண்டிதா, நகைச்சுவையாக பேசுவதில் சிறந்தவள். வினிதா, பணிவும் அடக்கமும் கொண்டவள். கருண பூர்ணா, முழு கருணை உள்ளம் கொண்டவள். விதாப்தா, தந்திர சுபாவம் கொண்டவள். பார்த்தவ அன்வீதா, தன் கடமைகளைச் செய்வதில் சாமார்த்தியம் கொண்டவள். லட்ச சூலோ, கூச்ச சுபாவம் கொண்டவள். சு மரியாதா, மரியாதை கொண்டவள். தைரிய, சலனமற்றவள். காம்பீரிய சாலினி, கம்பீர மனம் உடையவள். சூவிலாச, விளையாட்டு சுபாவம் கொண்டவள். மகாபாவ, உயர்ந்த ஆன்மீக ஆனந்தத்தை உடையவள்.
சர்வம் ஸ்ரீராமமயம். ஓம் நமோ நாராயணாய. அடுத்து பரம உற்கஷ தர்ஷினி, கோகுல பிரேமா, தலை சிறந்தவள். ஜகத் ஸ்ரீ நியாசா, அடக்கமான பக்தர்களில் மிகவும் புகழ் வாய்ந்தவள். குரு ஸ்னேகா, பெரியவர்களிடம் பிரியம் கொண்டவள். சகி பிரணமித வாசா, கோபியர்களின் அன்பிற்கு கட்டுப்பட்டவள். கிருஷ்ணப்பிரிய ஆவலி முக்கியா, கோபியர்களின் தலைவி. ஆஸ்ரவ கேசவா, கிருஷ்ணரை தன் கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருப்பவள். இந்த தகவல்கள் உஜ்ஜவல நீலமணி ஸ்ரீ ராதா பிரகரண என்னும் நூலில் காணப்படுகின்றன. இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.